விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசன காண்டம் பத்தொன்பது. பிள்ளையாரை பாலகன் வழிபட்ட கதை. சகல வளப்பங்களும் நிறைந்து விளங்கிய சிந்து தேசத்திலே பள்ளி என்கின்ற ஒரு பட்டணத்திலே கல்யாணன் என்ற வைசியன் தன் மனைவி இந்துமதியோடு வசித்து வந்தான். அவர்களுக்கு வல்லாளன் என்ற ஒரு தவச்செல்வன் பிறந்தான். அவன் நாளுக்கு நாள் வளர்பிறை போல வளர்ந்து சிறு பிள்ளை பிராயத்தை அடைந்தான். அவன் தினந்தோறும் தன் அண்டை அயலிலுள்ள சின்னஞ்சிறு பிள்ளைகளுடன் சேர்ந்து மரங்களடர்ந்த தோப்புகளில் சென்று விளையாடிக் கொண்டிருப்பான். அவ்வாறு விளையாடும்போது ஒரு நாள் முன்தவப் பயனாய் அவன் அந்த தோப்பிலுள்ள ஒரு கல்லை எடுத்து வைத்து அக்கல்லையே கணேச பெருமானின் திரு உருவமாக பாவித்து நீரால் குளிப்பாட்டி நறுமண மலர்களால் அர்ச்சித்து பயபக்தியுடன் பூஜை செய்து வரலானான். பிறகு அவன் தன் தோழர்களுடன் சேர்ந்து விளையாடிவிட்டு வீடு திரும்புவான். இம்மாதிரியாக நாளுக்கு நாள் அவனது பூஜைகள் விருத்தியடைந்து கொண்டே வந்தன. ஒரு நாள் அதிகாலையில் வல்லாளன் தன் தோழர்களை அழைத்து கொண்டு அத்தோப்பிற்குச் சென்றான். விநாயகமூர்த்தியாக பாவித்து கொண்டு அன்புடன் பூஜை செய்து வரும் அந்த கல்லுக்கு பூஜை செய்ய ஆரம்பித்தான். அவன் ஏவிய வண்ணம் சில சிறுவர்கள் அந்த இடத்தில் உயரமான பூக்களால் பந்தல் போல் அமைத்தார்கள். சில பிள்ளைகள் பல வாத்தியங்களையும் இசைத்த வண்ணம் இருந்தார்கள். மற்றும் சில சிறுவர்கள் அத்தோப்புகளில் சென்று பழ வகைகளை திரட்டி வந்தும் பூச்சரங்களை கட்டி தொங்கவிட்டும் விநாயகருக்கு நெய்வேத்தியம் செய்வதற்காக பஞ்சாமிர்தம் செய்தும் சந்தனம் அரைத்தும் இது போன்ற திருப்பணிகளை செய்வதில் மும்முரமாக ஈடுபட்டார்கள். சிறுவனாக வல்லாளன் மிகுந்த பக்தியுடன் விநாயகமூர்த்திக்கு அபிஷேகம் செய்து பூச்சரங்களை சாத்தி பலவிதமான நெய்வேத்தியங்களையும் நிறைவுடன் செய்தான். பிறகு தன் இரு கைகளையும் தலைக்கு மேல் சேர்த்து குவித்து அந்த தெய்வீக கல்லை பலமுறை வலம் வந்து நமஸ்கரித்தான். இப்படியே விடியற்காலையில் ஆரம்பித்த அந்த விநாயக பூஜை அஸ்தமித்த பிறகும் முடிவடையாமல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. வல்லாளனும் அவன் கூட வந்திருந்த மற்ற சிறுவர்களும் பசி தாகம் எதையுமே மறந்து தங்கள் விளையாட்டிலேயே ஒன்றிப் போயிருந்தார்கள். அதனால் அச்சிறுவர்கள் அனைவரும் காலை உணவு, மதிய உணவு எதுவும் சாப்பிடாமல் பொழுது விடிந்தது முதல் பொழுது இருட்டுகிற வரையிலும் தங்கள் வீடுகளுக்குத் திரும்பிச் செல்லும் நினைவே இல்லாமல் அத்தோப்பிலேயே விளையாடிய வண்ணம் இருந்தார்கள். ஊரிலே அவரவர்கள் வீட்டுக் குழந்தைகளைக் காணாமல் பெற்றோர்கள் தவித்தார்கள். தங்கள் குழந்தைகளை கூட்டிச் சென்ற வல்லாளன் இன்னும் அவர்களுடன் வீடு திரும்பவில்லை என்பது தெரிந்ததும் அவர்களுக்கு அடங்காக் கோபம் வந்துவிட்டது. அதனால் அவர்கள் அனைவரும் ஒன்று கூடி வல்லாளனின் வீட்டிற்கு வந்து அவன் தந்தையான கல்யாணனை நோக்கி, உன் பிள்ளையால் எங்கள் வீட்டு குழந்தைகளெல்லாம் கெட்டுப் போகிறார்கள். அவர்களையெல்லாம் அவன் அதிகாலையிலேயே கூட்டிக் கொண்டு போய் இன்னும் வீட்டிற்கு திரும்பி அனுப்பாமல் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். உன் பிள்ளையை நீ தண்டித்து அடக்காவிட்டால் நாங்கள் அரசனிடம் முறையிட்டு உன்னை ஊரை விட்டே துரத்தி விடுவோம் என்று கூச்சலிட்டார்கள். அதை கேட்டதும் கல்யாணனுக்கு தன் மகன் மேல் அடங்கா கோபம் மூண்டது. அளவு மீறிய மூர்க்காவேசத்துடன் வீட்டின் மூலையில் சாய்த்து வைக்கப்பட்டிருந்த ஒரு நீண்ட தடியை எடுத்துக்கொண்டு தன் குமாரன் விநாயக பூஜை செய்து விளையாடிக் கொண்டிருந்த தோப்பை நோக்கி விரைந்து சென்றான். அங்கே தன் மகன் வல்லாளனும் மற்ற சிறுவர்களும் விநாயகக் கடவுளுக்கு திருவிழா கொண்டாடி விளையாடக் கொண்டிருப்பதை அவன் பார்த்தான். அச்சமயம் அவனுக்கு வந்த கோபத்தில்தான் இன்னது செய்கிறோம் என்பதை கூட உணராமல் அங்கு போடப்பட்டிருந்த பூப்பந்தலை பீத்துத் தள்ளி அதன் நடுவில் கணபதியைப் போன்ற பாவனையில் புஷ்ப சரங்களுக்கு நடுவில் வீற்றிருந்த அந்த தெய்வீக கல்லையும் எடுத்து வீசி எறிந்தான். பிறகு தன் மகனை பிடித்திழுத்து தன் கைத்தடியினால் அவன் உடம்பில் இரத்தம் கசிந்து ஒழுகும்படி நையப் புடைத்தான். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.